நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அவமானப்படுத்துகிற வகையில திருமாவளவன் அவர்களது பேச்சுக்கள் இருந்தது. அதனால அந்த சமுதாயத்தை சார்ந்த திரு மைத்ரேயன் அவர்களை இன்றைக்கு திமுகவில் இணைத்துக் கொள்வதன் மூலமாக தான் அல்லது திமுக திரு ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ நாங்கள் பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, திரு திருமாவளவன் அவ்வாறு பேசியது தவறு. திமுக ஆரம்ப காலங்களில் ஆரம்ப காலகட்டங்களில் காங்கிரஸுக்கு எதிராக கருத்தருமன் அண்ணாச்சி கருப்பட்டி விலை என்னாச்சு, பக்த வச்சல அண்ணாச்சி பருப்பு விலை என்னாச்சு, இது மாதிரி நிறைய நான்லாம் ஸ்கூல்ல படிக்கையில் இதெல்லாம் ஆ ஸோ அப்போ காங்கிரஸ் எதிர்ப்புல தான் அந்த திமுக அன்றைக்கு வளர்ந்தது.
முழக்கங்கள் நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
பேரறிஞர் அண்ணாவுக்கு இல்லாத எதிர்ப்பு, தந்தை பெரியாருக்கு இல்லாத எதிர்ப்பு, எம்ஜிஆருக்கு இல்லாத எதிர்ப்பு, இது ஏன் கலைஞருக்கு மட்டும் வந்ததுன்னா, திராவிட இயக்கத்தை இவர்கள் தங்கள் குடும்ப சொத்தாக்கி கொள்ள விரும்பல. பெரியார் தன் குடும்ப சொத்தாக்கிக்கல, அண்ணா தன் குடும்ப சொத்தாக்கிக்கல.
விரும்பல.
திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சித்தாந்த ரீதியில் அவரது கட்சியை நன்கு வளர்த்தி இருக்கிறார். அவரது வளர்ச்சிக்கு தகுந்த அங்கீகாரம் இன்றைய திமுக கூட்டணியில் அவருக்கு வழங்கப்படவில்லை.
மாநில கட்சியா மாத்தினதுக்கு காரணமே திமுக தான். நாங்க ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க.
அதான் அது போதாதுன்னு நினைக்கிறாரு. தன்னுடைய வளர்ச்சி அதை விட அதிகம்னு நினைக்கிறாரு. குறைஞ்சது ஒரு பத்து எம்எல்ஏக்களாவது தேவை என்று நினைக்கிறார். அப்ப திமுக காரங்களே பேசுவதற்கு தயங்குற விஷயத்தை எல்லாம் பேசி தான் ஒரு தீவிர கலைஞர் விசுவாசி என்று திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நிரூபிப்பதற்கு முயற்சி செய்து அது பூமராங் ஆனது மட்டும் இல்லை, எதிர்மறை விளைவுகளை திருமாவுக்கு கொடுத்துருச்சு என்றதை நான் பார்க்கிறேன். ஒன்றுபட்ட அதிமுக களத்தை சந்தித்தாலே வெற்றி பெறுகிற வாய்ப்பு அதிமுகவுக்கு அதிகமாக உண்டு. ஒருவேளை எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் அதிமுகவோடு இணைந்து ஆளுங்கட்சியாக அதிமுகவும் எதிர்கட்சியாக தேமுதிகவும் உருவாச்சோ, அதுபோல திரு விஜய் அவர்கள் விருப்பப்பட்டால் அது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு இரநூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுகிற ஒரு கூட்டணியாக அது இருக்கும். அப்படி இல்லைன்னா தனக்கு ஒரு அஞ்சு சீட்டை திமுக கூட்டணியில் அவர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
திமுக கூட்டணி இல்லையா மறுத்திருக்கிறாரு.
திமுக கூட்டணியில் அவர்
அவர் அறிக்கையே விட்டுருக்கிறாரு, நான் ஜெயலலிதாவுடைய அம்மையாரோட ஆட்சியை நடத்துறதுக்காக நான் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன், நான் எதுக்கு திமுகல போய் சேரணும்னு கேட்கிறாரு.
அப்புறம் ஏன் போய் ஸ்டாலினை மூணு தடவை பார்த்தாரு?
உடல்நலம் விசாரிச்சு விசாரிக்கிறதுக்காக பார்த்திருக்கிறாரு.
எத்தனை தடவை விசாரிப்பீங்க? மூணு தடவை விசாரிப்பீங்களா சொல்லுங்க? ஏன்னா இன்னைக்கு நாட்டில் நடக்கிறது, நம்மகிட்ட ஒரு துணை முதலமைச்சர் இருக்கார். அவர் இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார், நான் கூலி சினிமா பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதுதான் அவர் இன்னைக்கு நாட்டு மக்கள், அதுதான் அவரை தமிழ்நாட்டு மக்கள் துணை முதலமைச்சராக அமர்த்தி இருக்கிறாங்க. இதை அப்போ இதை சொன்ன
ரஜினிகாந்தோடைய fiftieth year of anniversary in Tamil cinema, அதை ஒட்டி பேசியிருக்கிறார், வேற ஒன்றும் அவர் சொல்லல.
இல்லை, எதாக இருந்தால் சார், ஒரு துணை முதலமைச்சரது பணி இன்னும் நிறைய இருக்கு, இதையெல்லாம் தாண்டி இருக்கு அப்படிங்கிறத அவருக்கு ஞாபகப்படுத்தணும்னு சொல்ல
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்று நம்ம இணைந்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு KC Palanisamy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
தொடர்ச்சியாக உங்களுடைய குரல் அல்லது உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய வழி தொற்றி வந்தவங்க நீங்க. அவரை குறித்து எங்கேருந்து விமர்சனங்கள் எழுந்தாலும் கூட அதற்கு உடனடியாக சென்று விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அண்மையில மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலைஞர் கருணாநிதி குறித்து பேசக்கூடிய ஒரு மேடையில எம்ஜிஆர் அவர்கள் குறித்தும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்தும் ஒரு விமர்சன கண்ணோட்டத்தை முன் வச்சிருந்தார். ஒரு ஒப்பீட்டுக்காக தான் நான் பேசினேன் அப்படின்னு மறுநாள் நடந்த கூட்டத்துல ஜஸ்டிஃபையும் வந்து பண்ணிட்டாரு. கன்வின்ஸ் ஆகியிருக்கிறீங்களா? அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவரது விமர்சனம் என்பது மிக தவறான விமர்சனம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றியும் ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றியும் அதிமுக கட்சியை பற்றியும் அவருக்கு இன்னும் சரியான புரிதல் இல்லை என்பதை மட்டும்தான் காட்டுது. அடுத்து இன்றைய ஆளுகிற திமுக அரசாங்கத்தினுடைய தலைமையை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக கருணாநிதி அவர்களை பாராட்டுவதில் தவறில்லை. ஆனால் அதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீதும் ஜெயலலிதா அம்மா மீதும் ஒரு வீண் பழிகளை சுமத்துவதை அவர் தவிர்த்திருக்கலாம். அந்த வகையில் வந்து அவர் கூறிய கருத்துக்கள் என்பது உண்மைக்கு மாறான ஒரு கருத்துக்கள், அதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும்.
எதனால அது வந்து வீண் பழி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க? இப்போ பார்ப்பனிய ஊடுருவல் அப்படிங்கிறது நிகழ்ந்தது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அதற்கு பல உள்ளடக்கங்களை அவர் வச்சிருக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லுவாங்கன்னா, பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை ஐயா எம்ஜிஆர் காலகட்டத்தில் தான் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விவகாரமா இருக்கட்டும். அதன் பிறகு ஐயாவை திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. அதே போல பார்ப்பனர்களுடைய பெரும்பாலான வாக்கு வங்கி அப்படிங்கிறது அதிமுகவுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு தான் போய்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதா இருக்கட்டும். இது போன்ற விவகாரங்களை உள்ள வச்சுதான் அதை அவர் சொன்னாருங்கிற ஒரு பார்வை இருக்குது. மறுக்க முடியுமா உங்களால?
ஸோ எப்படி இப்போ திருமாவளவன் வந்து திமுகவையும் அதிமுகவையும் ஒப்பிட்டு இந்த கருத்தை சொல்றார். அப்போ திமுக பார்ப்பனர்களுக்கு எதிரான கட்சி என்பதுதானே திருமாவளவனுடைய பார்வை, சரிதானே?
அவர் வந்து பார்ப்பனியத்துக்கு எதிரான கட்சின்னு தான் சொல்றாரு.
எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அதை எதிரான கட்சின்னு சொல்றாரு. ஏன் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் மைத்ரேயனை கூப்பிட்டு திமுகல சேர்த்துறாரு? அப்ப மைத்ரேயன் பல காலமாகவே அதிமுகவில் அவருக்கு சரியான உடன்பாடுகள் இல்லை.
இல்ல,
இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த முடிவு எடுப்பதற்கான காரணம் என்ன? அரசியல் தெரிந்தவர்களுக்கு நன்கு தெரியும், எனக்கு புரியும். அதாவது திருமாவளவன் அவர்கள் பேசியதை திரு ஸ்டாலின் அவர்கள் ரசிக்கவில்லை. திருமாவளவனுக்கு ஒரு கொட்டு, ஒரு கொட்டு அவர் அவர் பேசியது தவறு என்பதை இந்த செய்கையால் உணர்த்தி இருக்கிறார்.
இது அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
ஏன்னா ஒட்டுமொத்த பிராமண சமுதாயத்தையும் அவர் அவமானப்படுத்துகிற வகையில திருமாவளவன் அவர்களது பேச்சுக்கள் இருந்தது. அதனால அந்த சமுதாயத்தை சார்ந்த திரு மைத்ரேயன் அவர்களை இன்றைக்கு திமுகவில் இணைத்துக் கொள்வதன் மூலமாக தான் அல்லது திமுக திரு ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ நாங்கள் பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, திரு திருமாவளவன் அவ்வாறு பேசியது தவறு, அது அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பதை குறிப்பால் தன்னுடைய செய்கையால் உணர்த்தி இருக்கிறார். அப்ப இது ஒரு சான்றே வந்து போதும்.
எப்படியாவது விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு முரண்பாடை உருவாக்கிறீங்க போல் இருக்கு.
மைத்ரேயன் ஏன் சேர்த்துனாருங்கிறதுக்கு நான் கார காரணத்தை நான் வந்து
இல்ல, நீங்க தான் புதுமையான ஒரு காரணத்தை சொல்றீங்க. தொடர்ச்சியா அதிமுக ஐயா அன்வர் ராஜா போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு மைத்ரேயன் போயிருக்கிறாரு.
இது ஒண்ணு நான் அதனால தான் சொன்னேன், அரசியல்
அப்படித்தானே பார்க்க முடியும்.
அரசியல் தெரிந்தவர்களுக்கு, அரசியல் புரிந்தவர்களுக்கு இதனுடைய நுட்பம் புரியும். இதை சொல்லித்தான் உங்களுக்கு நான் சொன்னேன். நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கு. ஏன் ஸ்டாலின் இன்றைக்கு அதை தேர்ந்தெடுக்கிறார்? மைத்ரேயன் கிட்டத்தட்ட அதிமுகல பல காலமாக ரொம்ப குறைஞ்சபட்சம் ஆ இன்றைக்கு அவர் இந்த நிகழ்வு திமுகவில் இணைகிற நிகழ்வு என்பது திருமாவளவனுக்கான பதில்.
அதிருப்தியில தான் இருக்கிறாரு.
அவ்வளவுதான்.
ஆனா டாக்டர்
இந்த ஒரு இது இந்த ஒரு விஷயத்திலேயே நீங்க கேட்ட ஒட்டுமொத்த கேள்விக்குமான பதில் இதுல வந்து அடங்கி இருக்கு. ஏன்னா வரலாற்று உண்மைகளுக்கு மாறான தகவல்களை அவர் சொல்றாரு. கலைஞர் வந்து ஸ்ரீலங்கா இலங்கைக்கு நிறைய உதவி செய்தார், இதெல்லாம் அதெல்லாம் தவறு. நான் இது பல தளங்களில் நான் பேசிட்டேன், அதனால நான் அதை ரிப்பீட் பண்ண அதை ரிப்பீட் பண்ண விரும்பல. உங்க நேயர்களுக்கு இன்னைக்கு இன்றைய நிகழ்வுல வச்சே அவ்வளவுதான்.
அதை நீங்க பதில் கொடுக்குறீங்க. ஆனா தொடர்ச்சியா அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க ஏற்கிறீங்களான்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறது கருணாநிதி எதிர்ப்புல தான் வந்து மையப்பட்டு மையப்பட்டு இருக்குது. அது ஐயா எம்ஜிஆர் காலம் தொட்டு அம்மையார் ஜெயலலிதா காலம் தொட்டு இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் வரைக்கும் வெறும் திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு. காரணம் என்னன்னா அவங்க தான் வந்து தொடர்ச்சியா ஒடுக்கப்பட்ட இடத்துல வந்து விளிம்பு இடத்துல வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களை எதிர்த்தாதான் அவங்களால அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. நியாயமான கருத்தா தானே தெரியுது.
திமுக ஆரம்ப காலங்களில் ஆரம்ப காலகட்டங்களில் காங்கிரஸ்க்கு எதிராக கருத்தருமன் அண்ணாச்சி கருப்பட்டி விலை என்னாச்சு, பக்தவச்சல அண்ணாச்சி பருப்பு விலை என்னாச்சு, இது மாதிரி நிறைய நான்லாம் ஸ்கூல்ல படிக்கையில் இதெல்லாம் ஆ ஸோ அப்போ காங்கிரஸ் எதிர்ப்புல தான் அந்த திமுக அன்றைக்கு வளர்ந்தது.
முழக்கங்கள் நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
பேரறிஞர் அண்ணாவுக்கு இல்லாத எதிர்ப்பு, தந்தை பெரியாருக்கு இல்லாத எதிர்ப்பு, எம்ஜிஆருக்கு இல்லாத எதிர்ப்பு, இது ஏன் கலைஞருக்கு மட்டும் வந்ததுன்னா, திராவிட இயக்கத்தை இவர்கள் தங்கள் குடும்ப சொத்தாக்கி கொள்ள விரும்பல. பெரியார் தன் குடும்ப சொத்தாக்கிக்கல, அண்ணா தன் குடும்ப சொத்தாக்கிக்கல, கலைஞர் மட்டுமே ஒரு லட்சியத்துக்காக நீதி கட்சியிலிருந்து அப்புறம் பெரியார், அதன் பிறகு அண்ணா என்று வந்த அந்த கட்சியை தன் குடும்ப சொத்தாக்கி விட்டார்.
விரும்பல.
அதனால கலைஞர் விமர்சிக்கப்படுகிறார். அடுத்து திமுகவில் திமுக பாரம்பரியத்தில் இப்போ அண்ணா திமுக எம்ஜிஆர் ஆரம்பிச்சது.
ம் ம்
திமுகங்கிற கட்சியில ஊழலை தமிழக அரசியலிலேயே உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது கலைஞர். இந்த இரண்டு விஷயங்களால் மட்டுமே தான் கலைஞர் குறிவைக்கப்படுகிறார். மற்றபடி திருமாவளவன் கற்பனை செய்து கொள்ளுகிற வேற எந்த காரியத்துக்காகவும் இல்லை. அதனால கலைஞர் குறிவைக்கப்படலை, தான் செய்த தவறுகளுக்கு அவர் விமர்சிக்கப்படுகிறார். அந்த குடும்ப அரசியலுக்கும் ஊழலுக்கும் அவர் விமர்சிக்கப்படுகிறார்.
இல்ல, கலைஞர் கருணாநிதி அவர்கள் துவங்கின கட்சியில வந்து துவங்கின காலகட்டத்திலேயேவா மு க ஸ்டாலினையும் அப்புறம் குடும்ப உறுப்பினர்களையும் கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு? அப்படிலாம் எதுவும் பண்ணலையே. தொடர்ச்சியா பல ஆண்டு காலம் இருந்தாரு, இயங்கினாரு, அதன் பிறகுதானே அதை பண்ணாரு.
மூக்க முத்து யாருங்க? யாரு மூக்க முத்து?
கருணாநிதி அவர்கள் மகன் அல்லவா?
ம்
அப்ப அவர் தொடர்ச்சியாக எல்லோரையும்
மூக்கா முத்தோட அரசியல் பங்கு என்ன, பயணம் என்ன?
இல்ல, அவர் சினிமாவில் எம்ஜிஆரோட புகழை மட்டம் தட்டி அந்த புகழை மூக்கா முத்து மூலமாக தன் குடும்ப சொத்தாக்குவதற்கு முயற்சித்தார்.
ம் ம்
அன்றைக்கு திமுகல எம்ஜிஆர் மன்றங்கள் அங்கீகரிக்கப்பட்டதாக இருந்தது. அதை அதற்கு அனுமதி கொடுக்காமல் மூக்கா முத்து மன்றங்களை கலைஞர் திட்டமிட்டு உருவாக்கினார். அப்ப அது திமுகவுக்கு உள்ள மூக்கா முத்துவை வைத்து அவரை ஒரு சக்தியாக வளர்த்துவதற்கு கலைஞர் முயன்றார். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் எம்ஜிஆர் மன்றத்தை சார்ந்தவர்களும் அதற்கு எதிராக நின்ற காரணத்தினால் அந்த முயற்சி அன்றைக்கு முறியடிக்கப்பட்டது. அப்ப அதனால தன் குடும்ப சொத்து ஆக்கி கொள்ள வேண்டும் என்கிற அந்த முயற்சி கலைஞருக்கு அவர் முதலமைச்சரான காலத்திலே இருந்தே இருந்தது, எழுபத்தி ஒண்ணுகளிலேயே இருந்தது.
இப்போ இன்னொரு ம் ம் புரிஞ்சுக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக மற்றும் இந்துத்துவம் பேசக்கூடிய, அதாவது இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு எதிரான கொள்கைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சிகளை ஊடுருவ செய்வதற்கு அத்தாட்சியாக கிரவுண்டை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தது அதிமுக, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படிங்கிற விமர்சனமும் இருக்கத்தானே செய்த, நீங்க மறுக்க முடியுமா?
திருமாவளவன் ஸ்டாலினை கேட்கணும்ல, ஏங்க திமுக பாஜகவோட கூட்டணி வச்சதுன்னு கேட்கணும்ல. இதே திருமா மக்கள் நல கூட்டணியில யாரோட சேர்ந்து கூட்டணி வச்சிருந்தாரு?
மதிமுக விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணியில இருந்தாங்க, பிஜேபி இல்லையே அதுல.
பிஜேபி இல்ல, திமுக அவர்கள் பாஜகவோடு கூட்டணி.
திமுக பாஜக இருந்திருக்கிறாங்க தான், அதுல ஐயா திருமாவளவன் இருந்திருக்கிறாரு.
அப்ப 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 எப்படி அப்ப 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 எப்படி வந்து நீங்க வந்து அதிமுகவை மட்டும் குறை சொல்றீங்க? அவர் அவர் சொல்வது ஒப்பீடு, திமுகவா அதிமுகவாங்கிற ஒப்பீட்டுல அவர் சொல்றாரு. அப்ப திமுகவும் தானே கூட்டணி வச்சிருக்கு. ரெண்டாவது, அதே ஜெயலலிதா அம்மா மோடியா லேடியான்னு சொல்லி எதிர்த்து நின்றாங்கல்ல. நீங்க இதை விட எல்லாத்த விட பொதுவா திருமா செய்தது தவறு என்பதற்கு ஸ்டாலின் விரும்பவில்லைன்னு இப்ப மைத்ரேயனை சொல்லி நான் சொன்ன பாருங்க.
ம்
தமிழ்நாட்டு அரசியல் களத்தை எம்ஜிஆரா ஜெயலலிதாவா, எதிர்புறம் கலைஞரா என்று நிறுத்தினால் வெல்வது அதிமுக. திரு ஸ்டாலின் அவர்கள் இதை நன்கு புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அவர் என் பெரியப்பா, அவர் படத்தை நான் பார்ப்பேன், விரும்பி பார்ப்பேன், அதெல்லாம் புகழ்ந்துட்டு எங்க அவர் அரசியல் களத்தை, சித்தாந்த அரசியல் களத்தை எங்க அமைக்கிறார்? திராவிடமும் இந்துத்துவாவும் என்கிற அளவுல திராவிடத்துக்கு திமுகவும் இந்துத்துவாவுக்கு பாஜகவும் வைத்து அரசியல் களத்தை அமைக்கிறார்.
ம்
இதெல்லாம் புரியாம திருமா அவசரப்பட்டு ஒரு அதிருப்தியை தமிழ்நாட்டு மக்களிடத்துல, அவர் அங்கம் வகிக்கிற திமுக கூட்டணி இடத்துல ஏற்படுத்தி கொண்டார் என்பது என்னுடைய கருத்து. அது அவர் ஏற்கலாம், ஏற்க மறுக்கலாம், அது வந்து என்னுடைய கருத்து.
ஆனா அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் நடத்தப்பட்ட சில நிகழ் நிகழ்வுகள் பாருங்களேன், இந்த ஆடு மாடு பலியிடுதல வந்து தடை பண்ணது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே இந்துத்துவ கூறுகளை உள்வாங்கினதுனாலதான் அவங்க பண்ணாங்க.
இதெல்லாம் திருமா வந்து அறியாமையில் புரியாமையில் பேசுறது. ஒரு தலைவர் ஒரு அரசாங்கத்தை நடத்துகிற பொழுது சில முடிவுகள் எடுக்கிறாங்க, அது தவறு என்று அவர்கள் காலத்திலேயே ஒரு ஆறு மாசத்துக்கு உள்ள உணர்கிறார்கள்,
பின்வாங்கிட்டாங்க.
திருப்ப அதை ரிவர்ஸ் பண்ணிடுறாங்க. அதை எப்படி நீங்க தப்புன்னு இன்னைக்கு பேச முடியும்? ஒருவேளை அந்த தலைவர் அதை தன் தவறை திருத்தி கொள்ளாமல் இருந்திருந்தால், இன்றைக்கு வரை அது தொடர்ந்து இருந்தால், அல்லது குறைந்தபட்சம் அவருக்கு அடுத்து வந்தவர்கள் அந்த தவறை திருத்தி இருந்தால் திருமா பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த முடிவு முரணான முடிவு என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள், மக்கள் ஏற்கவில்லை என்பதை புரிந்து கொள்கிறார்கள், அவர்களாகவே அந்த முடிவிலிருந்து பின்வாங்கி திருத்தி அதை வாபஸ் பெற்றுக் கொள்கிறார்கள். அதற்கப்புறம் நீங்க எப்படி அதை போய் குறைன்னு சொல்லி சொல்ல முடியும்?
இந்த நேரத்துல டாக்டர் திருமாவளவன் பேசுனது வந்து நீங்க வந்து ஒரு ஃப்ளோல பேசிட்டாருன்னு பாக்குறீங்களா, இல்ல இந்த இந்த அரசை இல்ல இந்த அரசின் மீதான பல எதிர்ப்புகளை மடைமாற்றணுங்கிறதுக்காக பேசியிருக்கிறான்ற ஒரு விமர்சனத்தை பத்திரிகை ஆ ப்ளீஸ்
திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சித்தாந்த ரீதியில் அவரது கட்சியை நன்கு வளர்த்தி இருக்கிறார். அவரது வளர்ச்சிக்கு தகுந்த அங்கீகாரம் இன்றைய திமுக கூட்டணியில் அவருக்கு வழங்கப்படவில்லை.
மாநில கட்சியா மாத்தினதுக்கு காரணமே திமுக தான். நாங்க ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க.
அதான் அது போதாதுன்னு நினைக்கிறாரு. தன்னுடைய வளர்ச்சி அதை விட அதிகம்னு நினைக்கிறாரு. குறைஞ்சது ஒரு பத்து எம்எல்ஏக்களாவது தேவை என்று நினைக்கிறார். அதற்குரிய வாய்ப்புகள் திமுகல இல்லை. மாற்று முகாமாக ஆதவ அர்ஜுனா மூலமா விஜய்க்கு பேசி பார்த்தாங்க, அது முற்று பெறலை. எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு சென்று விட்டதால் அந்த வாய்ப்பும் அவருக்கு வந்து கிடைக்கல. அப்ப இருக்கிறது வேற வழி இல்லாம அவர் தி திரும்பவும் திமுக கூட தான் இருக்கணும். அப்ப திமுக காரங்களே பேசுவதற்கு தயங்குற விஷயத்தை எல்லாம் பேசி தான் ஒரு தீவிர கலைஞர் விசுவாசி என்று திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நிரூபிப்பதற்கு முயற்சி செய்து அது பூமராங் ஆனது மட்டும் இல்லை, எதிர்மறை விளைவுகளை திருமாவுக்கு கொடுத்துருச்சு என்றதை நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்றீங்க கதவுகள் எல்லாம் மூடப்பட்டுருச்சு அப்படிங்கிறீங்க. கதவுகளை மூடனதே நான் தான். விஜய் கூப்பிட்டாரு, என்னை அழைச்சு பார்த்தாரு, நான் நிராகரிச்சேன். அதிமுக எவ்வளவோ கூப்பிட்டாங்க, நான் நிராகரிச்சேன். ஏன் நிராகரிச்சேன்னா இது கொள்கை கூட்டணி, அதனால நீடிக்கிறேன் அப்படின்னாரு. நீங்க சொல்றதுக்கு மாறான கருத்துல திருமா சொல்றது.
இதே தான் நானும் சொல்றேன். அவருக்கு வேற எங்கேயும் வாய்ப்பு இல்லை திமுக கூட்டணியில். அப்ப அவர் எங்கேயாவது சொன்னாரா எனக்கு நாலு சீட்டு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரே என்ன?
இதெல்லாம் சொன்னார்ல, எனக்கு இதே நாலு சீட்டு போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா என்ன?
சீட்டுக்காக இல்லை இந்த கூட்டணி, நாட்டுக்காக தான் இந்த கூட்டணி அப்படின்றாரு.
சரி, அதை சொல்லிட்டு அப்போ அதையே சொல்லிட வேண்டியதானே, எனக்கு எதுவும் சீட்டெல்லாம் நான் அதையே கேட்கல அப்படின்ட்டு பிரச்சனையே இல்லை. இல்லை, திரும்ப நம்மளும் பெரிய சித்தாந்த தலைவராக பார்த்துட்டு போயிடலாம்ல. சீட்டுக்காக பேசப்பட்டதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
இன்னொரு விஷயத்தை பத்தி நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண விரும்புறேன். அண்மை காலத்துல தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் இப்போ கூட ராகுல் காந்தி வந்து நாடாளுமன்றத்தினுடைய முற்றுகையிட போற இந்த போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அது தொடர்பாக ஒரு அறிக்கையும் கூட அவர் விட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இருந்தாலும் ஒரு சாஃப்ட் கார்னர் காங்கிரஸ் மேல இருந்தாலுமே கூட அதிமுகவோட அலையன்ஸுக்கு அவர் வந்தாரு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தலைகீழாக மாறும், முடிவுகள் மாறும்ன்ற ஒரு ஒரு பர்செப்ஷனை வைக்கிறாங்க. உங்கள் பார்வையில எப்படி பாக்குறீங்க அவரோட அரசியல் நகர்வுகளை?
அதிமுக பாஜகவோடு கூட்டணி சேர்வதை பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்கள் விரும்பல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நான் திரும்ப என்னுடைய அந்த கருத்துல நான் உறுதியா இருக்கிறேன். பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்க கூடாது. அதனாலதான் இவங்க என்னை கட்சி விட்டு நீக்கினாங்க. இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய கருத்துல நான் வந்து உறுதியாக இருக்கிறேன். இப்போ பாஜக இல்லாத ஒன்றுபட்ட அதிமுக களத்தை சந்தித்தாலே வெற்றி பெறுகிற வாய்ப்பு அதிமுகவுக்கு அதிகமாக உண்டு. ஒருவேளை எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் அதிமுகவோடு இணைந்து ஆளுங்கட்சியாக அதிமுகவும் எதிர்கட்சியாக தேமுதிகவும் உருவாச்சோ, அதுபோல திரு விஜய் அவர்கள் விருப்பப்பட்டால் அது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு இரநூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுகிற ஒரு கூட்டணியாக அது இருக்கும்.
எப்படி நீங்க விஜய்க்கு அவ்வளோ ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னு முன்கூட்டியே கணிக்கிறீங்க? விஜயகாந்துக்கு வந்து ஒரு புருவன் ஓட் பேங்க் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஆறு ஒன்பதுல நின்னார் அவர். அதன் பிறகு பதினொன்னுல கூட்டணி வைக்கிறாங்க. ஸோ ஒரு டெஸ்டடு பர்சனாலிட்டி தான் விஜயகாந்த் ஐயா. ஆனா விஜய் அவர்கள் ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க், அவர் மீது ஏன் இவ்வளவு பெரிய ஒரு மதிப்பீடு உங்களுக்கு இருக்கு?
இல்லை, மதிப்பீடு ஒன்றும் கிடையாது. ஒரு புதிதாக ஒருவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர்களுக்கு ஒரு ரசிகர் மன்றங்கள் வந்து இருக்கு, அவர்கள் இளைஞர்களாக இருக்கிறாங்க. அந்த உத்வேகம் இந்த கூட்டணிக்கு பலனளிக்கும் என்பது தானே.
இன்னைக்கும் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்கள் வந்தா நாங்க வந்து சேர்த்துக்க தயாரா தான் இருக்கிறோம், ஒரு மனமாற்றம் ஏற்படும் நினைக்கிறோம்ன்றாரு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக நான் என்டிஏ இருந்து வெளியில போயிட்டேன் அப்படின்னு வந்து அறிவிச்சு அறிவிச்சிருக்கிறாரு. தனித்து விடப்பட்டிருக்கிறாரா அல்லது வேற ஏதேனும் முயற்சிகள் மேற்கொள்வார்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு
இறுதியில் அவர் பாஜகவோட சேர்ந்து விடுவார். அப்படி பாஜகவோட சே அதை பாஜக கூட்டணி கூட்டணியில சேர்ந்துருவார்.
பாஜகனா பாஜக கட்சியிலேயா இல்ல கூட்டணி இல்லையா? ஓகே,
அப்படி இல்லைன்னா தனக்கு ஒரு அஞ்சு சீட்டை திமுக கூட்டணியில் அவர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
திமுக கூட்டணி இல்லையா?
திமுக கூட்டணியில் அவர்
மறுத்திருக்கிறாரு அவர், அறிக்கையே விட்டுருக்கிறாரு. நான் ஜெயலலிதாவுடைய அம்மையாரோட ஆட்சியை நடத்துறதுக்காக நான் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன், நான் எதுக்கு திமுகல போய் சேரணும்னு கேட்கிறாரு அவர்.
அப்புறம் ஏன் போய் ஸ்டாலினை மூணு தடவை பார்த்தாரு?
உடல்நலம் விசாரிச்சு விசாரிக்கிறதுக்காக பார்த்துருக்கிறாரு.
எத்தனை தடவை விசாரிப்பீங்க? மூணு தடவை விசாரிப்பீங்களா?
சொல்லுங்க.
வாக்கிங் போகும்போது எதேச்சியா சந்திச்சிருக்கிறாங்க.
சரி, அப்புறம் வீட்டில் இருக்கா, அப்புறம் மறுபடியும் வாக்கிங் போக.
ஆமா.
இது தமிழ்நாட்டில் தானே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை முறை இந்த மாதிரி சந்திச்சிருக்கிறாங்க?
ம்.
திடீர்னு இப்போ சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் பாஜகவோட கூட்டணியில் இணைந்து விடுவார், இந்த கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் இணைந்து விடுவார். அப்படி இல்லாவிட்டால் திமுக கூட்டணியில் ஒரு அஞ்சு சீட்டு வாங்கி போட்டியிடுவார்.
தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. பல இடங்களுக்கு போறாரு. இப்ப திருச்சியை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. திருச்சியும் போய் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு கால திட்டமிடலை உருவாக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. செல்லுகிற இடங்கள் எல்லாம் ஓரளவுக்கு கூட்டமும் நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. பாஜக இருந்தாலுமே கூட அதிமுக மக்கள் அங்கீகரிக்க துவங்கிட்டாங்கன்னு ஒரு உத்வேகத்தோட பேசுகிறார். எப்படி பார்க்கலாம்?
அவர் தானே பேசுறாரு, மக்கள் இப்படி பேசுறாங்களா என்ன? மக்கள் பேசுறாங்களான்னு கேட்குறேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னோ ரெண்டாயிரத்தி பதினாறோ அதிமுக ஆள வேண்டும், திமுக அகற்றப்பட வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த தேர்தல் கட்டமைக்கப்பட்டது. அதற்கான சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமியால் உருவாக்க தெரியலை. நீங்கள் எலெக்ஷன் நேரத்தில் இந்த ஃப்ளோ இருக்குல்ல, அன்வர் ராஜா திமுகவில் போய் சேர்றாரு, கார்த்திக் தொண்டமான் போய் திமுகவில் சேர்றாரு, மைத்ரேயன் போய் சேர்றாரு.
ம்.
அப்போ இதெல்லாம் இந்த ஃப்ளோ, இந்த நகர்வுகள் எல்லாமே அதிமுகவை பலகீனப்படுத்தி காட்டும். ஒன்று,
இல்லை, இவங்களாம் அவ்வளவு பெரிய ஃபோர்ஸ் நினைக்கிறீங்களா நீங்க? இவங்களாம் ஒரு ஃபேஸ் ஆஃப் the பார்ட்டியா
ஒரு அவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கும்ல, ஒரு ஓட்டு இருக்கும்ல, அது இருக்காதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்க. நீங்கள் இப்போ நீங்கள் இப்படியே வந்து இவங்கெல்லாம் ஒரு ஃபோர்ஸ் இல்லை, இவங்கெல்லாம் ஒரு ஃபோர்ஸ் இல்லைன்னா அப்புறம் எடப்பாடி பழனிசாமி மட்டும் என்ன பெரிய ஃபோர்ஸு?
இருக்கும்.
அவர் என்ன ஃபோர்ஸு?
எதிர்கட்சி தலைவர் அமர்ந்திருக்கிறாரு, அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்களை வாங்கியிருக்கிறாரு, கூட்டணியை வெற்றி பெற வச்சிருக்கிறாரு.
அதிமுக வாங்குச்சு, எடப்பாடி பழனிசாமிக்காக யாரும் ஓட்டு போடல.
ம் ம்
முடிஞ்சா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓபிஎஸ் நின்னார்ல, எடப்பாடியை ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்று காட்ட சொல்லுங்க, ஏற்றுக்கலாம். அது அதிமுக கட்சியில் இருந்தவங்க, அதிமுகவை ரெட்டலையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஆட்சியை தவற விட்டது அவர் செய்த தவறு. இந்த முறை ஒரு கட்சியை ஒன்றுபடுத்தி வலிமைப்படுத்தினால் ஆட்சிக்கு வருகிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நாட்டில் நடக்கிறது, நம்மகிட்ட ஒரு துணை முதலமைச்சர் இருக்கார். அவர் இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார், நான் கூலி சினிமா பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதான் அவர் இன்னைக்கு நாட்டு மக்கள், அதுதான் அவரை தமிழ்நாட்டு மக்கள் துணை முதலமைச்சராக அமர்த்தி இருக்கிறாங்க.
இது ரஜினிகாந்தோடைய fiftieth year of anniversary in Tamil cinema, அதை ஒட்டி பேசியிருக்கிறார், வேற ஒன்றும் அவர் சொல்லல.
இதை அப்போ இதை சொன்ன இல்லை, எதாக இருந்தாலும் சார், ஒருத்தர் ஒரு துணை முதலமைச்சரது பணி இன்னும் நிறைய இருக்கு, இதையெல்லாம் தாண்டி இருக்கு அப்படிங்கிறத அவருக்கு ஞாபகப்படுத்தணும்னு சொல்ல.
துணை முதலமைச்சருடைய செயல்பாடுகளே இந்த மாதிரி இருக்கு, மக்களுடைய பிரச்சனை பற்றி அதிகமாக பேச மறுக்கிறாங்கன்றீங்க. அப்போ ஆட்சியின் மீதான ஒரு அதிருப்தி கிரவுண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்குறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன இந்த ஆட்சியின் மீதான பார்வை?
இல்லை, இந்த ஆட்சி அதாவது மிக குறுகிய காலத்தில் அதிக கெட்ட பேரை வாங்கின அரசாங்கம், அதிக அதிருப்திகளை பெற்ற அரசாங்கம். ஆனால் அதை பயன்படுத்துகிற வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி சரியாக பயன்படுத்தி கொள்ளலை. ஒன்றுபட்ட அதிமுகவை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது வந்து ஒரு ஒரு நேரேஷன், ஒரு எலெக்ஷன் நேரத்தில் ஒரு வெளி தோற்றத்துக்கு இந்த அணி வெல்லும் என்கிற அந்த தோற்ற பார்வையை உருவாக்குவதற்கு அவர் தவறிவிட்டார். அதிமுக பலகீனமாக இருக்கிறது, பலர் பிரிந்து சென்று விட்டார்கள், இன்னும் இப்பொழுது நிறைய பேர் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பலகீனமான ஒரு தோற்றம் உருவாவதற்கு எடப்பாடி பழனிசாமி காரணமாக இருக்கிறார். மக்கள் மத்தியில அதிமுக என்கிற கட்சி பலமான கட்சி, எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதர் தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை, இந்த கட்சியை பலகீனப்படுத்தி விட்டார். இவர் தலைமையில் மீண்டும் அதிமுக ஆளுங்கட்சியாக வர இயலாது என்கிற ஒரு சந்தேக பார்வை, ஒரு வெறுப்பு உணர்வு இரு இருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது.
தீவிரமான திமுக எதிர்ப்பு இருக்கு கிரவுண்டுல, கவர்மெண்ட் மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்றீங்கன்னா எதிரில் யார் இருக்கிறாங்களோ மக்கள் அவங்களுக்கு போட்டுதானே பழக்கம் ஆயிருக்கிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அப்படி நடந்திருக்குது. அப்போ அதை டிஃபால்ட்டா ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் தானே போக முடியும்.
அப்படி இரு அப்படி இருந்திருந்தா எண்பத்தொன்பதுல திமுக ஜெயிச்சிருக்க முடியாது, தொண்ணூற்றி ஆறில் திமுக ஜெயிச்சிருக்க முடியாது, ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஜெயிச்சிருக்க முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஜெயிச்சிருக்க முடியாது. ரெண்டு தரப்பையும் பார்த்து இவர்கள் நல்லவர்கள், இவர்களுக்கு வாக்களிக்கலாம், நல்லாட்சியை கொடுப்பார்கள், ஒற்றுமையாக இந்த இயக்கத்தை அரசாங்கத்தை வழிநடத்துவார்கள் என்கிற தோற்றம் தற்போதைய அவசர தேவை அதிமுக.
ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு எங்க போய் சேரும்னு நினைக்கிறீங்க? ஒன்னு விஜய்க்கா, இல்ல சீமானுக்கா, இல்ல ஏடிஎம்கே பிஜேபிக்கு குறைவா தான் போய் சேருமா, இல்ல திருப்பி திமுகவுக்கே போடுவாங்களா?
இது அது வந்து இன்னும் தேர்தல் ஜனவரி மாதத்துக்கு மேலே தான் அது தெரியும்.
பல விதமான கருத்துக்களை பொறுமையாக நிதானமா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.